பார்க்கறதுக்கு இந்த பறவையை ஏதோ எறும்புகள் இறந்த பொருளை கடிக்கிற மாதிரி இருக்குதானே. ஆனா இந்த பறவை உயிரோட தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பறவை தான் எறும்புகளை இப்படி கடிக்க விட்டுருக்குதுன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? சொல்லுறேன் கேளுங்க. சில எறும்பு வகைகள் தங்களோட பாதுகாப்புக்கும் தற்காப்புக்கும் ஃபார்மிக் அமிலத்தை பயன்படுத்துங்க. தங்களை யாராவது தாக்க வராங்கன்னு உணர்ந்துச்சுங்கன்னா எதிரிகள் மேல ஃபார்மிக் அமிலத்தை பீச்சி அடிக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த பறவைகள், அதுலயும் சில காகம் வகைகள் வேண்டுமென்றே எறும்புகள் இருக்கும் இடத்துக்கு போய் எறும்புகளை சீண்டுங்க. பதிலுக்கு எறும்புகள் ஃபார்மிக் அமிலத்தை மேல அடிக்கும்போது அத தன் மேல நல்லா படும்படி வாங்கிக்குங்க. இது இதுங்க உடம்புல இருக்க ஒட்டுண்ணிகளை கொன்று சிறகுகளை சுத்தப்படுத்த உதவுது. இதுக்கு ஆன்டிங்னு பேரு. மனிதர்கள் அப்போ அப்போ ஸ்பா போற மாதிரி இந்த பறவைகளும் அப்போ அப்போ போய் எறும்புங்க கிட்ட கடி வாங்குங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.